LAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பெரும்பாலான தனியார் நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவுக்கு நாமக்கல் பகுதியில் கோழிப்பண்ணை என்கிற பெயரில் அந்த மாவட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு கெட்ட வாடை கொண்ட மாவட்டமாக, அங்கே வந்து பெரும்பாலும் விவசாயிகள் நிறைய இல்லை. அதே போல் நாமக்கல் மாவட்டத்தில் எப்படி விவசாயிகள் அதே அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்குதோ, அதே போல் PUTHUKKOTTAI மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளத்தூர் வட்டம், அதாவது குளத்தூர் தாலுகாவில் இருக்கக்கூடிய செங்களூர் வருவாய் கிராமம், அந்த வருவாய் கிராமத்துக்கு பக்கத்தில் கண்ணமுடையாம்பட்டி, ராசாப்பட்டி, மேலப்பட்டி, லக்கடிப்பட்டி, கருப்பப்பட்டி, செங்களூர் இந்த கிராமங்கள்லாம் இருக்குது. இந்த கிராமத்து பக்கத்தில், அதுவும் கண்ணமுடையாம்பட்டிங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் VR கோழிப்பண்ணை, அதுக்கு முன்னாடி அந்த பேரே நம்ம கேள்விப்பட்டதில்லை, இப்போதான் அந்த பேரே சொல்கிறாங்க VR கோழிப்பண்ணைன்னு. அந்த கோழிப்பண்ணை இருக்குது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கோழிகள் வந்து வளர்க்குறாங்க. 1000 கோழி 2000 கோழி கிடையாதுங்க, லட்சக்கணக்கான கோழிகள் வளர்க்குறாங்க. இது சம்பந்தமாக நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் நம்ம மனு போட்டோம்னா முறையான எந்த விதமான பதிலும் இல்லை. இதில் அதிகமாக கையூட்டு பெற்று மிகப்பெரிய அளவுக்கு சட்டவிரோத செயலில் ஈடுபடக்கூடிய நிலைகளுக்கு காரணமாக இருந்த அந்த கோழிப்பண்ணையை நம்ம முழுமையாக குறை சொல்லிட முடியாது. அதுக்கு முழு துணையாக இருந்தது கால்நடைத்துறை அதிகாரிகள். அந்த கால்நடைத்துறை அதிகாரிகள் தான் அந்த கோழிப்பண்ணை வந்து சட்டவிரோத செயல் அப்படிங்கிறத தாண்டி முறையான அனுமதி, இவங்க முறையான கள ஆய்வு எதுவுமே செய்யறதில்லை. இப்போ அந்த கண்ணமடாம்பட்டி கிராமத்திற்கு ஈ கொசு அதிகமாக போகுது. இந்த பார்க்கக்கூடிய நேயர்கள் வந்து என்னங்க ஈ கொசு அதிகமாக போகுதே அப்படிங்களாம். லட்சக்கணக்கான கோழிகள் வளர்க்கப்படுகிற பொழுது அந்த தீவனங்கள் வந்து எப்படியான தீவனங்கள்னு உங்களுக்கு தெரியும். இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு கோழி 2 முட்டை ஒரே நேரத்தில் 2 கரு, ஒரு முட்டையில் 2 கரு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கோழி முட்டை எடுத்துன்னா அப்போ எந்த அளவுக்கு பார்த்துங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த செத்து போன கோழிகளை அருகில் இருக்கக்கூடிய விவசாய நிலப்பகுதிகளில் தூக்கி எறிவாங்க. எப்படி கேரளாவில் அந்த கோழி கழிவுகளை, ஏன்னா செத்து போன கோழி கழிவு அந்த கழிச்சடையெல்லாம் கொண்டாந்து கேரளா தாண்டி தமிழ்நாட்டு பார்டரில் கொண்டாந்து போட்டு போகிறாங்களா, தமிழ்நாட்டில் உள்ள அதிகாரிகளும் அதற்கு துணை போகிறார்கள், கைவிட்டு வாங்கி கொண்டு. அதுபோல அந்த விவசாய நில பகுதிகளை அந்த கனம்டாம்பட்டி, கருப்பப்பட்டி, மேலப்பட்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நில பகுதிகளில் தூக்கி போடுறாங்க. அந்த நாய்கள் வந்து அதை மோப்பமிட்டு அந்த கோழியை வந்து திங்குது. 4 நாள் அந்த கோழி கிடைக்குது, 5வது நாள் கிடைக்கலன்னா அங்கே மனுஷன் போனாலும் வள்ளுன்னு பிடிச்சி கடிக்கிறது. எரும மாடு, பசு மாடு, ஆடு மாடு, கோழி எதையுமே விட்டு வைக்கிறது இல்லை. ஆடு மாடுக்கு மிகப்பெரிய அளவுக்கு தீங்கு ஏற்படுகிறது. இது சம்பந்தமாக ஜோன் சகாயராஜ்ங்கிறவர் நமக்கு ஏற்கனவே பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியை நம்ம போட்டிருக்கோம். 14/3/2025 அன்று அக்பர் அலி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுடைய தலைமையில் ஒரு கலந்தாய்வு கூட்டம், எல்லா அதிகாரிகளையும் கூப்பிட்டு அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கணும். எப்படி முழுக்க முழுக்க அந்த ஆலைகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்களோ என்ற ஐயப்பாடு அந்த பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்களுக்கு ஏற்படுகிறது. ஏன்னா அந்த ஃபேக்டரியில், அந்த VR கோழி பண்ணையில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட சிறார்கள், சிறு குழந்தைகள் வந்து வேலை செய்கிறாங்க. முட்டை எடுத்து வைக்கிறது, போகிறது வரலாம். 18 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் தொழிலாளர் நலத்துறையே வேலை கொடுக்கணும். 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் ஒரு கம்பெனிலே வேலைக்கு சேர்த்துக்கணும். துவாக்குடி, திருவெறும்பூர், பாய்லர், கணேசா போன்ற பகுதிகளில் 15 வயசுக்கு கீழே உள்ளவங்களை வேலைக்கு சேர்த்தா தொழிலாளர் நலத்துறை போய் ஆய்வு பண்ணி உடனே சீல் வச்சிரும் கம்பெனியில். ஆனால் இந்த VR கோழி பண்ணையை தொழிலாளர் நலத்துறை இதுவரை சென்று ஒரு முறை கூட ஆய்வு செய்தது இல்லை. கள ஆய்வு அறிக்கை நம்ம கேட்டோம்னா தரதில்லை. கால்நடைத்துறை சம்பந்தமான தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டோம்னா தரதில்லை. அப்ப தூத்துக்குடி ஸ்டெர்லைட் பகுதியில் சீமானுக்கு வந்து 150 கோடி போணுச்சு, வைகோவுக்கு 50 கோடி போணுச்சு அப்படிம்பாங்க. ஆனால் அந்த பகுதி மக்களுக்கு பெரிய அளவுக்கு எந்த பயனும் இல்லை. நாம் என்ன சொல்றோம்னா, அந்த ஜோன் சகாயராஜ் அவர்களுடைய எருமை மாடு அந்த நாய் வந்து கடிச்சிருச்சு. அந்த கோழி வந்து தூக்கி போட்டிருக்காங்க. கோழி கிடைக்காதனால வெறி பிடிச்சி போய் யார் போனாலும் கிடைக்குது, எருமை மாட்டை கிடைச்சிருச்சு. அந்த ஜோன் சகாயராஜ் அவர்களுடைய மாட்டுக்கு 1 லட்ச ரூபா இந்தாங்க அவங்க மாட்டுக்கு இழப்பீடுன்னு சொல்லி கொடுத்துருந்தா வேலை முடிஞ்சு போச்சு. ஏன்னா எல்லாருமே எருமை மாட்டை கொண்டு போய் அங்கே கட்டி போட வச்சு நாயை கடிக்க விட்டு பணம் கேட்பாங்களா என்ன? அந்த அளவுக்கு ஒன்றும் மேலப்பட்டி கருப்பப்பட்டியில் உள்ளவங்க வந்து வசதி வாய்ப்புல குறைவானவங்கலாம் கிடையாது. எல்லாருமே நல்லா விவசாயம் பண்றவங்க தான், நல்லா இருக்கிறவங்க தான். ஆனால் அவர்களுக்கு இழப்பீடு என்று ஏற்பட போகிறது அல்லவா? அதை சரி கட்டுவதற்கு இந்த கம்பெனி நிறுவனம் என்ன பண்ணணும், 1 லட்ச ரூபாய் அந்த எருமை மாட்டுக்கு தூக்கி போட்டிருந்தா வேலை முடிஞ்சு போச்சு. அந்த புக்கிலிங்க வண்டி பறிச்சவங்களை போய் காவல்துறை தொந்தரவு பண்றாங்க அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் இருக்கு. நான் வந்து தேசிய தென்னிந்திய நிதிகள் இணைப்பு சங்கத்தில் நான் வந்து மாநில செயலாளராக இருக்கேன். தகவல் தொழில்நுட்பத்தில் ஐயா கண்ணா அவர்களுக்கு நான் தொடர்பு கொண்டு சொல்லியிருக்கேன், இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கணுங்க ஐயா, நீங்க போராட்டத்தை இறங்கணும்னு அவர் சம்மதம் சொல்லியிருக்காரு. நாம என்ன சொல்றோம்னா, அந்த கோழி பண்ணை வந்து பல கோடி ரூபாய் வந்து இப்போ நீங்க வந்து முதலீடு போட்டிருப்பீங்க. நீங்க உங்களுக்கு லோக்கல்ல தாதாலாம் வச்சுக்குவீங்க. தாதான்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்க ராமசாமி சுப்பிரமணியம் யாரோ ஒரு ஆள் தான் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். எங்கள்கிட்ட வந்து அவங்க சண்டையெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு ஆமா ஆமா ஆமாங்க எங்கள்கிட்ட வந்து சண்டை போட முடியாது. ஏன்னா நாங்கள் எல்லாம் சொந்த பந்தம், அங்காளி பங்காளி மாமே மச்சனம் தான். அதனால அந்த கோழி பண்ணை நிறுவனங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க வெளிமாநிலத்திலேருந்து வந்து இந்த எங்கே இடம் வாங்கி எப்படியெல்லாம் பண்ணீங்க, எவ்வளோ மலிவான ரேட்டுக்கு நீங்கள் இடம் வாங்கி பண்ணியிருக்கீங்க, எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியாமல் இல்லை. அதே நேரத்தில் இப்போ ஆரோக்கியசாமின்னு இருக்குது, இப்போ ஜோன் சகாயராஜ், இமானுவேல், இப்படி ஏதாவது ஒரு பேர் இருக்குன்னு வைங்களேன். 25 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பேரில் நிலம் இருந்திருக்கும். இப்போ அவங்களுக்கு நிலம் இல்லை. ஆடு மாடு கொண்டு போய் அந்த பகுதியில் மேய்க்க போனாலும் இந்த நாய் தொந்தரவு தாங்க முடியல. நீங்கள் கோழி கழிவுகளையும் இதே பகுதியில் போடுறீங்க. 1000 அடிக்கு மேலே ஆழ்துளை மிகப்பெரிய அளவுக்கு போர் போட்டிருக்கீங்க. அப்போ நீராதாரம் பாதிக்கப்படுகிறது, விவசாயம் பாதிக்கப்படுகிறது, மனித சீர்கேடு, அதாவது மனிதனுக்கு முழுமையான சுவாச காற்று உள்ள வேலை பார்க்குறவங்க எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு தான் தெரியல. ஏற்கனவே மலையடிப்புல இருந்துலாம் நிறைய பேர்த்த வேலைக்கு சேர்த்துருக்கீங்க. அதுவும் நான் LAGARAM பத்திரிகையினுடைய ஆசிரியர், நான் தொடர்ந்து செய்தி போகிறதுனால டக்குன்னு மலையடிப்பில் உள்ளவங்களாம் வேலையை விட்டு நிப்பாட்டினீங்க, அதுவும் எனக்கு தெரியும். ஆனாலும் கூட இந்த கோழிப்பண்ணை நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து கள ஆய்வு பண்ணணுங்க. அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய பிள்ளைங்களை வேலை வாங்கக்கூடிய, முழு நேர வேலை வாங்கக்கூடிய ஒரு வேலையை அந்த கோழிப்பண்ணை நிறுவனம் செய்கிறதுன்னு சொன்னால் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக ஏன் கள ஆய்வுக்கு வரல? அனிதா ராதாகிருஷ்ணன் கால்நடைத்துறை அமைச்சருடைய புகைப்படத்தை போட்டு ஜோன் சகாயராஜ் பேட்டி கொடுத்ததையும் நம்ம போட்டுட்டோம். அக்பர் அலி 14/3/2025 ஒரு கலந்தாய்வு கூட்டம் போடுறாரு. கூட்டம் போட்டு என்ன பண்றது? நீங்க போய் டிஎஸ்பியை பாருங்க, நீங்க போய் அவங்கள பாருங்கன்னா இவங்க காவல்துறையெல்லாம் போய் பார்க்கறதுக்கு அலைச்சல், எவ்வளோ விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்க போய் எல்லாம் அலைஞ்சு பார்க்க முடியுமா?
ஒரே ஒரு ஃபோன் போட்டு எல்லாம் நடவடிக்கை எடுக்க சொல்லி அக்பர் அலி ஐயா அவர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்க சொல்லலை? இங்கே இருக்கக்கூடிய வருவாய் வட்டாட்சியர் வந்து என்ன பண்ணுறாரு? இந்த கோழி பண்ணையை இந்நேரம் சிகில் வச்சு மூடி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லலை. நம்ம ஒரே ஒரு விஷயம் சொல்கிறோம், கண்ணமடாயமுட்டி டு இந்த செங்களூர் ரோடு ஏறுற வரலையும் அந்த சர்க்கிள் வரலையும் முழுமையாக ரோடு போட்டு கொடுக்க வேண்டியது அந்த கோழி பண்ணையோட. அது இல்லைன்னா உங்கள் அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி, உங்களுக்கு தான் அரசாங்கத்திட்ட தொடர்பு இருக்குமே, அரசாங்கத்திட்ட சொல்லி ஒரு முழுமையான ரோடு போட சொல்லுங்க. அதே போல் ஒரு ஆண்டுக்கு 10 கோடி ரூபா வருமானம் வருதுன்னா 1 கோடி ரூபா அந்த செங்களூர் வருவாய் கிராமத்திற்கு, முக்கியமாக அந்த கண்ணமடாயம்பட்டி கிராமத்திற்கு 50 லட்ச ரூபா நீங்கள் கொடுக்கணும், தாய் கிராமம்னு சொல்லி. இப்போ கள்ளக்குடியில் சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கு, 50 கோடி ரூபா லாபம் வந்துச்சுன்னா 5 கோடி ரூபா அந்த கள்ளக்குடி வருவாய் அந்த கள்ளக்குடி பேரூராட்சிக்கு கொடுப்பாங்க. அது போல வந்து அந்த செங்களூர் ஊராட்சிக்கு கொடுத்துருக்கணும். செங்களூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆதரவா தீர்மானம் போட்டாரா எதிர்ப்பா தீர்மானம் போட்டாரானா ஒவ்வொரு ஊராட்சி மன்றத்தினுடைய கிராம சபை கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஏடுகளை நம்ம திருப்பி பார்த்தோம்னா தெரியும். அந்த தொழில் வரி எவ்வளவு வாங்கியிருக்காங்க வாங்கல அப்படிங்கிறத நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு கேட்டோம்னா தகவல் கொடுக்கறதில்ல. அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் இப்படி இந்த தனியார் நிறுவனங்களுக்கு துணை போகக்கூடிய வேலைகளை நிறுத்திக் கொள்ளுங்கள். பாதிக்கப்படுவது ஏழை எளிய விவசாயிகள். அதே பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுகவை சார்ந்தவர்கள் எதிர்கட்சியா இருக்கேங்கிறீங்கல்ல, நீங்கள் உங்களுக்கு திராணி இருந்தால், துணிச்சல் இருந்தால், தெம்பு இருந்தால் நான் பேசுறேன்ல, என் போல நீங்களும் பேசி ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணலாமா இல்லையா? அந்த கோழி பண்ணையை முற்றிலுமாக அகற்ற வேண்டும், முற்றிலுமாக சிகில் வச்சு மூட வேண்டும்ங்கிறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. அது அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவு. மக்கள் தன்னெழுச்சியாக போராட்டம் கிளம்பி ஒரு 1000 பேர் 2000 பேருன்னு போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வட்டாட்சியர் அலுவலகம் முற்றுகையிட்டு போராட்டம் அப்படின்னு ஏதாவது ஒரு சமரசம் பேசி அவங்க இது பண்ணா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் கோழி கழிவுகளையும் அங்கே கொட்டுறாங்க, ரோடும் அங்கே போடுறதில்ல. இவங்க மூலியமா ஒரு மருத்துவமனையும் அங்கே அமைச்சு கொடுக்கறது இல்ல. பகுதி நேர மருத்துவமனையும் கண்ணப்படாம்பட்டி கிடையாது, செங்களூர் கிடையாது, ராசாப்பட்டி கிடையாது, மேலப்பட்டி கிடையாது, லெக்குட்டிப்பட்டி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த கோழி பண்ணை மூலியமா கோடி கோடியாக லாபம் பார்க்கிறார்கள். முதலீடு போடுறீங்க, லாபம் பார்க்குறீங்க, அதில் நம்ம ஒன்றும் குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் உங்களால் பாதிக்கப்படக்கூடியது யாரு? கண்ணமடாயம்பட்டி மக்கள் முழுக்க முழுக்க பாதிக்கப்படுகிறார்கள். கண்ணமடாயம்பட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் வந்து முழு உடல் பரிசோதனை செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். கருப்பப்பட்டி, மேலப்பட்டி, ராசாப்பட்டி, செங்களூர், லெக்கடிப்பட்டி இந்த கிராம மக்களை முழு உடல் பரிசோதனை பண்ணி பாருங்க. இந்த கோழி பண்ணையால எந்த அளவுக்கு தீங்கு ஏற்பட்டிருக்கு, ஏற்படவில்லை, அந்த பகுதிக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு எந்த அளவுக்கு தீங்கு ஏற்பட்டிருக்கு, ஏற்படவில்லை அப்படிங்கிற ஒரு முழு உடல் பரிசோதனை எல்லாம் பண்ணாவே தெரிஞ்சு போயிடும். ஒரு எருவு மாடை நாய் கடிச்சு பிடிச்சிங்க, நீங்க கோழி கழிவுகளை தூக்கி போட்டீங்க, அந்த கோழி கழிவு கிடைக்காத அன்னைக்கு போய் எருவு மாட்டை கடிச்சிருச்சு. அப்போ அந்த கோழிக்கு அந்த எருவு மாட்டுக்கு இருந்தாங்கன்னு 1 லட்சம் ஒரு நஷ்டஈடு கொடுத்துருந்தா என்னங்க உங்களுக்கு என்னங்க குறைச்சல் ஆக போகுது? இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆளையாக பிடிச்சி லோக்கலில் அவங்கள பிடிங்க இவங்கள பிடிங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் பஞ்சாயத்து பேசி ஒவ்வொருத்தரையா ஒரு உருட்டல் மிரட்டல் வேலையெல்லாம் இங்கே இந்த பகுதியில், அதுவும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அப்படியெல்லாம் நடக்காது. நீங்கள் நாமக்கல் பகுதியில் வேணால் மக்களை உருட்டி மிரட்டி எல்லா வேலையும் செய்யலாம். ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அப்படி வந்து ரெங்கராஜ் பாலண்டாரையோ இமானுவேலையோ பன்னீரையோ மகேந்திரனையோ யாரையும் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருமே சமூக ஆர்வலர்கள் மிகப்பெரிய அளவுக்கு கிளர்ச்சியா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கருப்பப்பட்டி மேலப்பட்டியில மிகப்பெரிய அளவுக்கு ஒற்றுமையா இருப்பாங்க. செங்களூர்ல கூட அந்த அளவுக்கு ஒற்றுமை குறைவா இருக்கும். ராசாப்பட்டியில ஓரளவு ஒற்றுமையா இருப்பாங்க. இந்த மக்களெல்லாம் ஒன்றிணைந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய ஒற்றுமையை நீங்க வந்து அவங்களுக்கு ஒற்றுமையை ஏற்படுத்தியிருக்கீங்க. அந்த கருப்பப்பட்டியில ஆலயமணி அடித்து அந்த கோழிப்பண்ணையை முற்றுகை போராட்டம் செய்தார்கள் ஆனால் உங்களால் தப்பிக்க முடியாது. இதற்கு துணை போன கால்நடைத்துறையில இருந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துல இருந்து சுற்றுச்சூழல் அதிகாரியில இருந்து எல்லாமே நீங்க மாட்ட போறீங்க. என்னென்ன நீங்க கள ஆய்வு பண்ணியிருக்கீங்க, எல்லா விஷயத்தையும் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும். இதுல எத்தனை சமூக ஆர்வலர்கள் வந்து இந்த தனியார் நிறுவனத்தால் பழிவாங்கப்படுகிறார்கள் என்பதெல்லாம் ஒரு கணக்கில் எடுத்துக்கணும். ஏற்கனவே வந்து நமக்கு பாடம் புகட்டி இருக்கு. திருமயம் கல்குவாரி ஜெகபரலிங்கிறவரை அந்த தனியார் நிறுவனம் படுகொலை செய்திருக்கிறது. அதுபோல இங்கு போராடக்கூடிய சமூக ஆர்வலர்களுக்கு உரட்டல் மிரட்டல்களை விடுத்து கெட்ட கெட்ட வார்த்தையை அசிங்க அசிங்கமா வந்து போராடக்கூடியவர்களை அந்த கோழி பண்ணையை எதிர்த்து அங்க வந்து சுகாதார சீர்கேடு இருக்கு, ரோடு சரியில்லை, ஈ போகுது, கொசு போகுது, கோழி கழிவுகளை வந்து அங்க போடுறாங்க, சிறு பிள்ளைகளை வந்து வேலைக்கு பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இங்க வந்து நம்ம கேள்வி கேட்டோம்னா அவர்களை உருட்டுவது மிரட்டுவது போன்ற ரவுடித்தனம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் கையில வச்சிருக்கீங்க. ரவுடித்தனங்கிறது எங்க மாமே மச்சனே பங்காளி அங்கம் பங்காளி தான் அங்க அவங்கள தான் வச்சுக்கிட்டு பண்றீங்க. அவங்களாம் எங்க கிட்டத்துல ரவுடித்தனத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஆனால் அப்படி நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்ப வெளி மாவட்டத்துல இருந்து ஆள் இறக்கலாம்னு பாக்குறீங்க. அதெல்லாம் ஒருபோதும் நடக்காது. தயவு செய்து இந்த VR கோழி பண்ணை நிறுவனத்துக்கு நம்ம ஒரு விஷயத்தை சொல்றோம். நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்க வெளி மாநிலத்திலிருந்து வந்து தொழில் பண்றீங்க, வந்தாரையெல்லாம் வாழ வைத்து எங்கள் முதுகில ஏறி உட்கார்ந்து எங்களை அடிமையாக்க நினைக்கிறீர்கள். எங்களுடைய நிலத்தை நீங்கள் வந்து சுரண்டி கொண்டிருக்கிறீர்கள். எங்களுடைய விவசாய நிலத்தை, பசுமையான நிலத்தை நீங்கள் வறுமைக்கு கீழே கொண்டு போயிட்டு இருக்கீங்க. அதனையெல்லாம் தாங்கி பொறுத்து கொண்டு நம்ம இவ்வளவு நாளா பொறுமையா இருக்கோம். ஏன்னா அந்த கம்பெனியை வச்சு அந்த பகுதியில் உள்ளவங்க பயனடைகிறாங்க. சில தாதாக்கள் பயனடையலாம், சிலர் பயனடையலாம். ஊராட்சி மன்ற தீர்மானங்கள் என்னென்ன போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம நடவடிக்கை எடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இதே கருப்பப்பட்டி, ராசாப்பட்டி, கருப்பப்பட்டி மேலப்பட்டியில யாராவது ஒருத்தர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருந்தா நிச்சயமாக இது மிகப்பெரிய கிளர்ச்சி கிளம்பி இருக்கும். இளையராஜா அவர்கள் எதுக்கு நீங்க எந்த போராட்டத்துக்கு கூப்பிட்டாலும் வர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். இப்ப கரண்ட்ல அவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார், அவரை பத்தி நம்ம சொல்லலாம். ஆனா அவர் இப்ப ஊராட்சி மன்ற தலைவர் கிடையாது. ஆனாலும் கூட கருப்பப்பட்டி மேலப்பட்டியில ஒருத்தர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருந்தா நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கும்னு கருப்பப்பட்டி மேலப்பட்டி மக்கள் சொல்றாங்க. சரி, ரைட்டு. அது தேர்தல் அந்த காலகட்டங்கள்ல கருப்பப்பட்டி, ராசாப்பட்டி, மேலப்பட்டி, லக்கிடிப்பட்டி, செங்களூர் இந்த 5 கிராமங்கள்ல கண்ணமடாமட்டி உட்பட நம்ம வந்து அடுத்து யாரை தலைவராக தேர்ந்தெடுக்க போறீங்க, யார் தலைவராக வரணும், இப்ப இருக்கிறவர் வரணுமா, ராசாப்பட்டியில் வரணுமா, கருப்பப்பட்டியில் வரணுமா, மேலப்பட்டியில் வரணுமா, செங்களூர்ல வரணுமாங்கிறத நம்ம பேட்டி எடுத்து நம்ம வெளிப்படையாக போட தயாரா இருக்கோம். யாருக்கும் நம்ம அச்சப்பட மாட்டோம், யாரை வச்சு நம்ம கஞ்சி குடிக்க போறதில்ல.
ஆனால் ஒரே ஒரு விஷயம், இங்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று செய்யக்கூடியவர்களை அவங்க பணம் வாங்க போறாங்க, இவங்க பணம் வாங்க போறாங்க, இவங்களை மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க, பல்வேறு சம்பவங்கள் பேசப்பட்டு வருது. நம்ம ஒரே ஒரு விஷயம் சொல்றோம், அந்த கோழி பண்ணையை முழுவதுமாக மூட வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. ஏன்னா பெரிய அளவுக்கு முதலீடு போட்டுறாங்க, நல்லதோ கெட்டதோங்க. ஒரு பீர் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க, அதை வச்சு 1000 பேர் பிழைக்கிறாங்கல்ல. சுங்கச்சாவடி இருக்கு, அதை வச்சும் பல லட்சம் பேர் பிழைக்கிறாங்கல்ல. முற்றிலுமாக அகற்றுவது என்பது சாத்தியமில்லை. ஆனால் உங்களோட கண்ணமடாம்பட்டியில இருந்து அந்த செங்களூர் ரோடு ஏறுற வரலையும் ரோடு போட்டு கொடுக்கணும். கண்ணமடாம்பட்டி, மேலப்பட்டி, ராசாப்பட்டி, கருப்பப்பட்டி, செங்களூர் இந்த கிராமங்களுக்கு சுகாதார நிலைகளை ஏற்படுத்தி மருத்துவமனை, பகுதி நேர மருத்துவமனை ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஏற்படுத்தணும். இந்த போன ஆண்டு 2024 10 கோடி ரூபாய் இந்த கோழி பண்ணைக்கு வருமானம் கிடைத்தது என்று சொன்னால் 1.5 கோடி ரூபாய் செங்களூர் ஊராட்சி நிதியில வைக்கணும். இதை யாரும் கேட்கறது இல்ல. தனியா கையூட்டு பெற்றக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது, அது மாற வேண்டும். இப்ப யாருக்குமே 10 பைசா அதுல வேணாங்க. செங்களூர் வருவா அந்த அந்த ஊராட்சி மன்ற நிர்வாகத்திற்கு 1.5 கோடி ரூபாய் வருஷத்துக்கு 2 கோடி ரூபாய் நீங்க கொடுத்துடணும். அதே போல ரோடு போட்டு கொடுத்துருக்கணும், ஒவ்வொரு ஊருக்கும் மினி டேங்க் கட்டி கொடுத்துருக்கணும், சுகாதார நிலைப்பாடுகளை செஞ்சு கொடுக்கணும். லாபத்துல 2%, 3%, 4% வந்து அந்த ஊராட்சி நிர்வாகத்திற்கு கொடுக்கணும். அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானம் போட்டு இதை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்த போறாங்க. போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முன்பாக பல ஆட்களை வைத்து மிரட்டும் போக்குகளை எல்லாம் நீங்கள் செய்யாதீர்கள், அது நல்லதில்லை. ஏன்னா எல்லாத்தையும் அந்த மாதிரி மிரட்டி உருட்டி எல்லாம் எதுவுமே காரியம் சாதிக்க முடியாது அப்படிங்கிறது அந்த கோழிப்பண்ணை நிறுவனத்திற்கு அந்த பகுதியை சார்ந்தவன். எனக்கு வந்து லெக்கடிப்பட்டிலையும் சொந்தம் இருக்கு, செங்களூர்லையும் சொந்த பந்தங்கள் இருக்கு. என்னுடைய சொந்தக்காரங்க சொல்றது என்னன்னா, அந்த கோழி பண்ணையால மிகப்பெரிய தீங்கு இருக்கு. அதே நேரத்தில் அங்க கிடைக்கக்கூடிய வருமானத்துல தாய் கிராமமான செங்களூர் ஊராட்சிக்கு வருஷத்துக்கு 2 கோடி ரூபாய் பணம் கொடுக்கணும். 10 கோடி ரூபாய் உங்களுக்கு வருமானம் கிடைச்சுன்னா வருஷத்துக்கு 2 கோடி ரூபாய் அந்த ஊராட்சி நிர்வாகத்துக்கு கொடுக்கணும். அந்த ஊராட்சி மன்ற நிர்வாகம் வாங்குனுச்சா இல்லையா? இதுக்கு முன்னாடி வாங்கலைன்னா இனிமே வாங்கணும். வாங்குனுச்சுன்னா அந்த பணம் எங்க போணுச்சு அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை நம்ம வைக்கணும். ஜோன் சகாயராஜ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கார். கிட்டத்தட்ட அந்த பகுதியில் 100க்கும் மேற்பட்ட பசுமாடுகள், எரும மாடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த கோழி கழிவுகளை அந்த நீங்க எப்படியெல்லாம் ஒரு முட்டையில 2 கரு இருக்குன்னா எந்த அளவுக்கு நீங்க தீவனம் போடுவீங்க, எந்த அளவுக்கு ஊசி போடுவீங்க? கால்நடைத்துறை ஏன் முறையா வந்து அங்க ஆய்வு பண்ணல? தொழிலாளர் துறை ஏன் முறையா ஆய்வு பண்ணல? சுற்றுச்சூழல் ஏன் ஆய்வு பண்ணல? வருவாய் வட்டாட்சியர் எதுக்கு ஆய்வு பண்ணல? முன்னாடி இந்த கவியரசனோ சக்திவேலோ யாராவது முறைப்படி வந்து எத்தனை பேர் அங்கே ஆய்வு பண்ணியிருக்காங்க? அது மாதிரி ஏதாவது புகைப்படம் இருக்கா, வீடியோ இருக்கா? அக்பர் அலி போய் உள்ள போய் ஆய்வு பண்ணாரா? உள்ள போய் நீங்க பாருங்க எவ்வளவு நாத்தம் அடிக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். மாவட்ட ஆட்சியர் உண்மையாகவே நேர்மையானவர், நல்லவர்னு சொல்லி நம்ம செய்தி போட்டுட்டு இருக்கோம். ஆனால் உங்கள் கீழ் செயல்படக்கூடிய அதிகாரிகள் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்படும். 2026 நிச்சயமா கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதியில திமுக கண்டிப்பா மண்ணை கவ்வும். ஏன்னா திமுக இங்க வந்து சமூக சேவை என்பது எதுவும் பெரிய அளவுக்கு செய்யலை. இது போன்ற பிரச்சனை நடக்குது. அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் வந்து களத்தில் இறங்கணும். அங்கே இருக்க பகுதியில் கல்குவாரியிலும் அது போல பிரச்சனை தான். அடுத்து நம்ம வந்து கருப்புப்பட்டி மேலப்பட்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய கண்ணாங்குடி வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கல்குவாரியை பற்றி நம்ம செய்தி போட போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய சுவேதா நிறுவனம் கிரசர் வந்து ரோட்டோரமாகவே வச்சிருக்காங்க. அது சம்பந்தமாக செய்தி போட போகிறோம். கோழி பண்ணையும் தூக்கணும், கிரசரையும் தூக்கணும், இந்த கல்குவாரியும் தூக்கணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கருப்புப்பட்டி மேலப்பட்டி மக்கள் வந்து செங்களூர் மக்கள் வந்து நம்மள்ட்ட கோரிக்கையாக இந்த செய்தியை நீங்கள் வெளியிடுங்கன்னு சொல்கிறாங்க. இது சம்பந்தமாக தேசிய தென்னிந்திய நெய்தல் இணைப்பு சங்கத்தினுடைய ஐயா கண்ணு அவர்கள்ட்ட நம்ம சொல்லியிருக்கோம். பல விவசாய சங்கங்கள், பல சமூக ஆர்வலர்கள்லாம் களத்தில் இறங்கி மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று தயாராக இருக்கிறார்கள். கோழிப்பண்ணை முன்னெச்சரிக்கையாக நான் சொல்லக்கூடிய இந்த கோரிக்கை, இது நான் சொல்லக்கூடிய கோரிக்கை கிடையாதுங்க. கருப்பப்பட்டி, மேலப்பட்டி, ராசாப்பட்டி, செங்களூர், கண்ணமடாம்பட்டி, லக்கடிப்பட்டி இந்த கிராம மக்கள் சொல்லக்கூடிய கோரிக்கைகள். வருஷத்துக்கு 10 கோடி ரூபா உங்களுக்கு வருமானம் கிடைக்குதா, 2 கோடி ரூபா அந்த ஊராட்சி நிர்வாகத்துக்கு கொடுங்க, ரோடு போட்டு கொடுங்க, ஒவ்வொரு ஊருக்கும் மினி டேங்க் போட்டு கொடுங்க, லாபத்தில் ஒரு 3% அந்த ஊராட்சிக்கு கொடுங்க அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கைகளை சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 50க்கும் மேற்பட்ட ஆடுகள் மாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்குலாம் நஷ்டஈடா கொடுங்க அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கைகளை சொல்றாங்க. நீங்க கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லைன்னு சொன்னால் கருப்பப்பட்டி மேலப்பட்டியில ஆலய மணி, அவசர மணி, அந்த மணியை அடிச்சாங்கன்னா கருப்பப்பட்டி மேலப்பட்டி மக்கள் முற்றுகையிட்டு அந்த கம்பெனியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அந்த லெவலுக்கு போகாம நீங்க இன்னும் பல கோடி ரூபா பணம் போட்டுறீங்க, நிறைய தொழிலாளர் இருக்காங்க, யாருக்கும் பாதிப்படக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதா இறைவன்ட்ட நம்ம வேண்டிக்கிறோம். அதே நேரத்தில் அந்த கோழிப்பண்ணை நிறுவனம் இந்த உருட்டல் மிரட்டல் அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்து நீங்க சரி பண்ணிடலாம்னு நினைக்காதீங்க. அந்த மக்களை சரி பண்றதுக்கு என்ன வழியோ சொன்னக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கு வழி இருந்தா பாருங்க. மாவட்ட ஆட்சியர் ARUNA IAS வந்து நேர்மையா செயல்படுறாரு செயல்படுறாருன்னு அனுமன் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவங்க நடவடிக்கை இந்த விஷயத்துல எடுக்கலன்னா பல விஷயங்கள் அவங்க பத்தின செய்திக்கு நம்மள்ட்ட இருக்கு. ஏன்னா எந்த மாவட்ட ஆட்சியரும் நேர்மையா செயல்படணும்னு நினைப்பாங்க, ஆட்சியாளர்கள் செயல்பட விடமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சம்பவம் இருக்கு. திமுக ஆட்சியில உங்களுக்கு தெரியும், திமுக அரசாங்க அதிகாரிகளை சுதந்திரமாக செயல்பட விடமாட்டார்கள். திமுக மிகவும் பிற்போக்குத்தனமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. திமுக கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில மிகப்பெரிய அளவுக்கு படுதோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கு. இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. சின்னத்துறை சட்டமன்ற உறுப்பினர் வந்து நேரம் பார்த்திருக்கணுமா இல்லையா? செல்லப்பாண்டி மாவட்ட செயலர் வந்து பார்த்திருக்கணுமா இல்லையா? அந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்து பார்த்திருக்கணுமா இல்லையா? எதுவுமே கிடையாது. அப்ப திமுகவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. நீங்க மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர், சதுர செயலாளர், எம்எல்ஏ, சேர்மனு எல்லாமே இருக்கிறீங்களே, தலைவர்ல இருந்து எல்லாருமே, என்ன பிரயோஜனங்க? இந்த செங்களூர் பகுதியில் இந்த பிரச்சனைக்கு நீங்க போய் திமுக வந்து முன்னெடுத்து இதில் முடிச்சு வைக்கிறதுக்கு எந்த வேலையும் பண்ணாம அதிகாரிகளை சரி கட்டி அடியாட்களை சரி, என்னங்க இது மாதிரி கூத்தெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவிக்கிறோம். மேலும் நம்ம வந்து மக்களிடத்திலும் சென்று நேரடியாக பேட்டி கேட்போம். நம்ம அலுவலகத்திற்கும் வந்து பேட்டி கொடுக்க தயாராக இருக்காங்க. அவங்களுடைய பேட்டியை நம்ம அச்சமின்றி சமரசமின்றி எப்போதுமே ரெங்கராஜ் பாலண்டார் வெளியிட தயாராக இருப்பேன் அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த செங்களூர் ஊராட்சியில் இந்த கனமடாம்பட்டி, மேலப்பட்டி, ராசாப்பட்டி, கருப்பப்பட்டி, லக்கடிப்பட்டி, செங்களூர் இந்த பகுதி மக்கள் மேலும் மேலும் பாதிக்கப்படுவதை அச்சமின்றி சமரசமின்றி அவர்களுடைய பேட்டியை நம்ம செய்தியை வெளியிட தயாராக இருக்கோம். ஸ்க்ரீனில் நம்பர் வரும், அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து நேரடியாக நீங்கள் என்கிட்ட வந்து பேட்டி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.